ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்களோட ஃப்ரெண்டும் உங்களோட ரிலேட்டிவ்க்கும் என்னோடய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பா பத்திரமா பார்த்துக்க, பாப்பாவுக்கு என்ன ஆச்சு, மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தியா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா நான் இருந்துமே பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, ரொம்ப உடம்பு சரியாமல் தான் இருக்காள். ரொம்ப ஜுரம் அதிகமாக தான் இருக்குது அவளுக்கு. சளியும் பிடிச்சிருக்கு, ஜுரமும் அதிகமாக இருக்குது. நானுமே ரெண்டு நாளாக குளிக்கவே இல்லை. நான் என்ன குளிச்ச பாப்பாவுக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கை கால் மூஞ்சி க்ளீன் பண்ண மட்டும் தான் நான் இருக்கிறேன்னு. பாப்பா வந்து காலையில சுடு தண்ணி வச்சு என் மாமியார் குளிக்க வச்சாங்க. இந்த தைலம் எல்லாம் நொச்சி இலைலாம் இருக்கும்ல, அந்த எங்கள் அம்மா சொன்னாங்கன்னு என் மாமியார்கிட்ட சொன்னேன், அந்த மாதிரிலாம் போட்டு குளிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என் மாமியாருமே பாப்பா அந்த மாதிரிலாம் போட்டு குளிக்க வச்சாங்க. ஒரு வழியாக மெடிசன் தூங்கவே மாட்டான்றா. அவளுக்கு அந்த மூச்சு விட முடியல, சளி அதிகமாகிடுச்சா, ரொம்ப கஷ்டமாக படுத்தேன். நமக்கே சளி பிடிச்சா எப்படி இருக்கும், மூச்சு விட முடியாது, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் பாப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாலே. அதுக்கப்புறம் காலையில் மெடிசன் கொடுத்தேன். சாப்பிட்டு தான் தூங்கிட்டு இருக்கா. உள்ளே தூங்க வச்சிருக்கேன் பாப்பாவை. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரெண்டு நாளாக நைட்லேயும் தூங்க மாட்றா, பகல்லையும் தூங்க மாட்றா. அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. மாமியார் ரெண்டு நாளாக வேலைக்கு போகவே இல்லை, என் கூடயே தான் இருந்து பார்த்துக்கிட்டாங்களே. பாப்பாவை நான் அழுதுகிட்டே இருக்கா, அஞ்சு நிமிஷம் கூட தூங்க மாட்றா. தூக்கமாக அவளுக்கு இது பண்ண முடியல. நைட்லாம் அவளுக்கு மூச்சையும் விட முடியல. ஒரு மாதிரி ஒரு கொர்ரு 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 கொர்ருன்னு இழுத்துக்கிட்டே இருந்தா. எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு மெடிசன். அதுக்கப்புறம் நேற்றுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு இது பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் நேற்று என் மாமியார் தான் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம். பெரிய ஹாஸ்பிட்டல் உதுட்டான ஒரு ஊருக்குள்ளே அந்த உதுட்டாக்கு போயிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணிட்டு இது பண்ணிட்டு வந்தோம். காசுமே என்கிட்ட சுத்தமாக இல்லையா. அதுக்கப்புறம் மாமனார் கொடுத்தாரு என்கிட்ட ஒரு ஐநூறுரூபா. அதை எடுத்து வச்சு தான் நாங்கள் போயிட்டு நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாப்பாவுக்கு மருந்து மெடிசன் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த அந்த மெடிசன் கொடுத்தப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலுமே அவளுக்கு ஜுரம் அவ்வளவும் இல்லை, சளி தான் அதிகமாக இருக்குது. ஜுரம் இப்போ நைட்டோ நேற்றோட இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, அவ தூங்கிட்டு தான் இருக்கானா. கஷ்டப்பட்டேன் ரெண்டு நாளாகவே, எனக்கு அழுகே வந்துருச்சு. வீட்டுக்காரர் வேறு ஃபோன் பண்ணி திட்டிட்டாரு என்ன, நீ கரெக்டாக இருக்கியே, நான் உன்னை உன்னை ஏதாவது வேலை பார்க்க சொன்னேன்னா இது பண்ணேன், வேலை அதிகமாக இருக்கு பார்க்க, நான் ஒரு வேலையும் பார்க்கல, அப்புறம் எப்படி பாப்பாவுக்கு சளி பிடிச்சது, நீ எதுக்கு எனி டைமில் தண்ணியில் இருக்கிற அப்படின்னு சொல்லி நிறைய என்னை பிடிச்சி திட்டி போட்டார். நான் சொன்னேன், ஒரு நாள் மழை பெஞ்சது கொசு அதிகமாக கிடைக்குன்னு சொல்லிட்டு கதவை லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி வச்சிட்டேன். அந்த குளிர்னால அவளுக்கு அந்த சார காற்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அப்பயுமே நான் பாப்பாவை நான் லாஸ்ட்டில் தூங்க வச்சுட்டு நான் கதவுக்கு முன்னாடி தூங்கிட்டு அவள் நல்லா நான் கவர் பண்ணி வச்சு தான் தூங்கினேன். அந்த சார காற்று வந்து அவள் பச்சை குழந்தை தானே, அதனால் அவளுக்கு ஒத்துக்கல பிறகு மாமனார் சொன்னார், அது ஒன்றுமே தெரியாது, ஒரு சின்ன பச்சை குழந்தை, அதை போய் நீ ப பத்திரமா நீ பார்த்துக்க, நானுமே உன் பக்கத்தில் இல்லை, பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட அம்மா கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, பாப்பா பத்திரமா பார்த்துக்க, எல்லாம் தூக்கிட்டுங்க வா தம்பி வந்த பிறகு நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்பயே பாப்பாக்கு இங்கே சளி பிடிச்சிருக்கு. இதில் நான் அங்கே தூக்கிட்டு போனால் தனியாக ஒன்றும் பண்ண முடியாது. பாப்பாவெல்லாம் தனியாக தூக்கிட்டு தமிழ்நாடு போயிட்டு ரொம்ப கஷ்டம் ட்ரெயின்லாம் தனியாக போகிறது. நான் இருமா அவர் வருதும் பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ வந்ததுக்கப்புறம் வந்துக்கிறேன் அப்படின்னா, நீ பாப்பாவை தூக்கிட்டு பத்திரமா இருலாம் தூக்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட நான் சொன்னேன், தனியாக நீ எப்படி போவ, அப் மாமனார் வேணால் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாமனார் கூட மாமனாருக்கு இப்போ வயல் வேலை நடக்குதுல்ல, மாமனார் இப்போ வர முடியும். மாமனார் சொன்னார், என்னையுமே ஊருக்கு நீ கூட்டிகிட்டு போ, உங்கள் வீட்டுக்கு நானும் வரேன், உங்கள் வீட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மாமனார் எப்படியோ தீபாவளி கன்ஃபார்ம் சொல்ல முடியாது எப்போ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, தீபாவளி பொங்கலோ போ எப்போ போகிறோமோ அந்த டைமில் மாமனாரும் வரேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்குமே கூட்டிகிட்டு போகணும். ஓரளவுக்கு பாப்பா இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கா. அப்புறம் கமலில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, வீட்டுக்காரர் எங்கே போயிருக்காங்க எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவர் வந்து வேலைக்கு போயிட்டார். எங்கே வேலைக்கு போயிருக்குன்னு குஜராத்துக்கு வேலைக்கு போயிருக்காரு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைல்ஸ் இருக்குல்ல வீட்டுக்கு போடுவோம்ல, அந்த டைலை வந்து கட் பண்ணி மிஷினில் கட் பண்ணுற வேலை தான் போயிருக்காரு. நாங்கள் டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட் எல்லா ஷிஃப்ட்டுமே வந்து குஜராத்தில் இருக்கார். அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போதைக்கு வர தீபாவளிக்கு தான் வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் வருவார். அதுக்கப்புறம் உங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. புதுசாக ஒரு சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா கிட்ட நான் பேசுவேன். எனக்கு அப்பா இல்லை, அப்பா இப்போ தான் ரீசெண்டாக இறந்துட்டார். அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆகுது. அம்மா பேசுவாங்க, எல்லாமே என்கிட்ட பேசுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டு கோவமாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ எல்லாமே என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்னோட இன்ஸ்டால் ஐடி கேட்குறீங்க. நான் உங்கள் இன்ஸ்டால் ஐடி நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஜெயா சிவன்யா இதான் என்னோட இன்ஸ்டால் ஐடி. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னொரு டைம் சொல்கிறேன், நான் வேணால் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு நான் முன்னாடி வைக்கிறேன், பார்த்துக்குங்க. அதான் என்னோட இன்ஸ்டால் ஐடி. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, உனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணுமா ஜெயா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் சொன்னதே எனக்கு போதும், ஹெல்ப் பண்ண மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பாப்பா வச்சுக்கிட்டு எப்படி ஜெயா நீ தனியாக எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிற, அதுவும் ஒடிசாவில் போயிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஒடிசா இருந்தாலும் தமிழ்நாட்டாக இருந்தால் நம்மளா பழகி கற்றுக்கணும் தனியாக இருக்கிறது. தனியாக நிரந்தரமாக தனியாக இல்லை, அவர் எங்கேனாலும் வேலைக்கு போனாலும் இது பண்ணாலும் அப்படி பண்ணாலும் நம்ம தனியாக இருந்தால் இது பண்ணிக்கணும். அப்படி தான் நம்மளுக்குமே ஒரு இதாக இருக்கும். அவரே எனி டைம் நம்ம கூட இருக்க முடியாதுல்ல, அதுக்காண்டி தான் இதாக கடைக்கெல்லாம் போகிறதா நானே தான் தனியாக போவேன். எல்லாமே நானே தான் பண்ணிப்போம். மார்க்கெட் போகிறதா நானும் தனியாக தான் போவேன். கேட்டிருந்தீங்க எப்படி தான் எல்லாம் இது பண்ணுற அப்படின்னு சொல்லி, எல்லாமே நான் மட்டும் தனியாக தான் பண்ணிப்போம். ஹாஸ்பிட்டல் போனாலுமே தனியாக தான் போவோம். நேற்று பாப்பாவுக்கு ரொம்ப ஜுரம் வந்ததுனால தான் நான் மாமியாரை கூப்பிட்டு போவோம். மாமியார் ஹெல்ப் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாமியார் நல்லாவே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த வேலை பார்க்குறது இந்த வேலை பார்க்குறது, பாப்பா அழுதா இது பண்ணுறது, தனியாக இருக்கிறதுக்காண்டி மாமியார் எனக்கு வந்து வேலைலாம் எதுவும் இது பண்ண மாட்டாங்க. அவங்க வேலை அவங்க பார்த்துப்பாங்க, என் வேலை நான் பார்த்துப்பேன். பாப்பாவை மட்டும் வந்து தூக்கிப்பாங்க, அவ்வளோதான். இப்போ அவங்களுமே வயல் வேலைக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு நான் சாப்பாடு காலைல செஞ்சு கொடுக்க மாட்டேன். நைட்டில் ரொம்ப டயர்டாக வருவாங்களா, அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு ஆடு மாடெல்லாம் அவங்க தானே பார்த்துக்கிறாங்க. அதுக்காண்டி நான் நைட்டில் மட்டும் ரெண்டு பேருக்கு சே மூணு பேருக்குமே சேர்த்து சமைச்சி வச்சுருவேன். அவங்க வந்து என்கிட்ட சாப்பிட்டுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். பாப்பா வர எந்திரிச்சிருவான்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.